இயற்கை வேளாண் திருவிழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் கரூர் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு, நம்மாழ்வார் உயிர் சூழல் நடுவம், Karur JCI Diamond and Young Indians, மேலும் இங்கே விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும், மேலும் இங்கே திரளாக பங்கு கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நேரம் குறைவாக இருப்பதால் சுருக்கமாக முடிக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. மேலும் இது ஒரு நாள் கருத்தரங்கு. ஒரு நாள் கருத்தரங்கில் பெரிய விஷயங்கள் இங்கே கற்றுக்கொள்ள முடியுமா என்றால் மிகப்பெரிய கேள்விக்குறி. இது உங்களுக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொடுத்திருக்கிறார்கள்.
கொஞ்சம் இப்படி தள்ளி விட்டு மறுபடியும் இப்போ அந்த பக்கம் நவுத்திட்டாங்க.
இயற்கை வேளாண்மை ஏன் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும்,
ஏன்னா இங்க பாருங்க, இந்த பேக்ரவுண்ட் வந்து அங்கே தள்ளி இருந்தாங்கன்னா அந்த டைட்டில் தெரியும்.
செய்வதால் எனக்கு என்ன பயன், இந்த நாட்டிற்கு என்ன பயன், இதுதான் இந்த கருத்தரங்க நடைபெறுவதற்கான காரணம்.
சரி, அடுத்தது தள்ளி விட்டுறலாம்.
ஏன் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்வதற்காக நிறைய சிறப்பு விருந்தினர்கள் சொல்ல போகிறார்கள். அதற்காக நான் எதுவும் சொல்ல போவதில்லை. நான் சொல்லக்கூடிய விஷயம், இயற்கை விவசாயம் செய்து அதுக்குரிய வரக்கூடிய பொருட்களை நீங்கள் சந்தையில் விற்கும் பொழுது உங்களுக்கு விலை கிடைக்கிறதா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்படி கிடைக்கும் பட்சத்தில் பிரச்சனை இல்லை, கிடைக்காத பட்சத்தில் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் உங்கள் விளைபொருட்களை மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்ற வேண்டும். மாற்றினால் கண்டிப்பாக உங்களுக்கு சந்தையில் அதிக விலை கிடைக்கும், அதிகமாக பொருள் ஈட்ட முடியும். அதுதான் நோக்கம். எங்களுடைய நிறுவனம் தஞ்சாவூரில் உள்ளது. NIFTEM தஞ்சாவூர் என்று சொல்லப்படக்கூடிய நிறுவனம். நாங்கள் இதற்கான முயற்சிகள், இதற்கான ஆராய்ச்சிகள் நிறைய செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி செய்யப்பட்ட ஒரு சில உதாரணம் சொன்னால் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் அனைவருக்கும் தெரியும் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் 10 ரூபாய்க்கு விற்கும், 100 ரூபாய்க்கு விற்கும், 200 ரூபாய்க்கு விற்கும். விலை ஏற்றம் இறக்கம் இருந்து கொண்டே இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் தமிழ்நாட்டில் அதிகமாக சின்ன வெங்காயம் விளையக்கூடிய மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டம். பெரம்பலூர் மாவட்டத்தில் விவசாயிகள் சங்கம் ஆரம்பித்து அவர்கள் நேரடியாக எங்கள் நிறுவனத்திற்கு வந்து கேட்டார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எங்களுக்கு பிரச்சனைகள் உள்ளது, ஆட்கள் கிடைக்கவில்லை, அந்த வேரை கட் பண்ணி எங்களால் ஸ்டோர் பண்ண முடியல, ஸ்டோர் பண்ணாலும் விலை கிடைக்கல, நாங்கள் ஏதாவது பண்ணணும், எங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை தேடி வந்தாங்க. நாங்கள் நேரடியாக போனோம். அங்கே இருக்கிற சூழ்நிலையில் ஆராய்ச்சி பண்ணிட்டு நேரடியாக வந்து நாங்கள் ஒரு சில பொருட்கள் செஞ்சோம். என்னென்னா, அந்த ஆனியனை வந்து தோல் உரிக்கணும். தோல் உரித்து அதை வந்து பொருளாக மாற்றிட்டா, ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றிட்டா அந்த விவசாயிகளுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும்னு ஒரு முடிவு எடுத்தோம். அதற்கான நிறைய மிஷினரிகள் நாங்களாவே செஞ்சோம். அதுக்கு பேட்டன்ட்டும் வாங்கணும். என்னென்னா, ஒன்று பார்த்தீங்கன்னா, அந்த வேரை கட் பண்ணுறதுக்கு ஒரு மிஷின், தோலை உரிக்கிறதுக்கு மிஷின், அதை கட் பண்ணி திரும்ப பிளேக்ஸ், ஆனியன் பிளேக்ஸாக செய்யறது. பெரிய வெங்காயத்தில் எல்லாமே இருக்குது, சின்ன வெங்காயத்தில் வந்து மார்க்கெட்டில் இல்லை. அதை பவுடராக மாற்றிடும். ஸோ என்னென்னா, எப்போல்லாம் விலை குறையுதோ அந்த விவசாயிகள் அதை பொருளாக மாற்றிட்டாங்கன்னா எவ்வளோ நாளைக்கு வேணாலும் வச்சுக்கலாம், உங்களுக்கு விலையும் அதிகமாக கிடைக்கும். அதுதான் எங்கள் நோக்கமாக இருந்துச்சு. எங்களுக்கும் கொஞ்சம் தயக்கம் தான், சக்ஸஸ் ஆக முடியுமா இல்லையா அப்படின்ட்டு. அது தமிழ்நாடு அக்ரி மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் வந்து எங்களுக்கு பில்டிங் கொடுத்தாங்க. கலெக்டரேட்டில் அவங்க எங்களுக்கு பெரம்பலூர்ல ஒரு பில்டிங் கொடுத்தாங்க. நாங்கள் எங்களோட மிஷினரி என்னெல்லாம் செஞ்சோமோ அது எல்லாமே அங்கே கொண்டு போய் அங்கே ஒரு செட்டு போட்டோம். அந்த விவசாய சங்கம் கிட்டத்தட்ட 1000 பேர் ரிஜிஸ்டர் பண்ணாங்க. இன்றைக்கி மிகப்பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த தோல் உரிக்கப்பட்ட ஆனியன் எல்லா ஹோட்டல்களுக்கும் இன்றைக்கி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அங்கே ஒருத்தர் சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, ஃபுல்லாகவே ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காரு. வெங்காயத்துக்கு பதிலாக தோல் உரிக்கப்பட்ட வெங்காயத்தை அழகாக காற்றெல்லாம் பைகளில் அடைச்சி லேபிள் பண்ணி மிகப்பெரிய லெவலில் சம்பாதிச்சிட்டு இருக்காரு. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, உங்களுக்கு தேடுதல் இருக்க வேண்டும். இயற்கை விவசாயத்தில் விளைபெற்றப்பட்ட பொருட்கள் உங்கள் கையில் இருந்தால் அதை என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் கண்டிப்பாக அதற்குரிய விடை உங்களுக்கு கிடைக்கும். எங்களை போன்ற நிறுவனங்கள் நிறைய இருக்காங்க. நாங்கள் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். எங்களுடைய இன்குபேஷன் சென்டருக்கு நிறைய ட்ரைனிங், அதாவது என்ன சொன்னால் பயிற்சிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். ஒரு நாள் பயிற்சி, 3 நாள் பயிற்சி, 5 நாள் பயிற்சிகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. எங்களுடைய இணையதளத்தில் அனைத்தும் இருக்கிறது. நீங்கள் எப்போ வேணாலும் அந்த ட்ரைனிங்க்கு வரலாம். இல்லை நீங்கள் குழுவாக வந்தீங்கன்னா ஒரே ஒரு இமெயில் மட்டும் எங்களுக்கு பண்ணால் போதும். குழுவாக வந்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக நாங்கள் ட்ரைனிங் பண்ணுறோம், கன்சல்டன்சி பண்ணுறோம். கன்சல்டன்சி ரிஜிஸ்டர் பண்ணி எங்கிட்ட இருக்கிற மெஷினரியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு பொருள் தயாரிக்கணும் அப்படின்னா உங்கள் ரா மெட்டீரியலை எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் அங்கே பொருள் செஞ்சுட்டு நீங்கள் மார்க்கெட்டில் அதை உங்களால் சந்தைப்படுத்த முடியுமான்னு பார்த்துட்டு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் திரும்ப நீங்கள் மிஷின் வாங்கிக்கலாம். எடுத்தோம்னா நீங்கள் மிஷின் வாங்க வேண்டியதில்லை. அதுதான் இன்குபேஷன் சென்டரோட பர்பஸ். ஸோ எங்களோட இன்குபேஷன் சென்டர் அனைத்து மிஷினரிகளும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் ஒரு நாள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இருக்கிற கரூரில் வந்து நிறைய பேர் அங்கே வந்திருக்காங்க. அங்கே வந்ததுனால தான் என்னை அங்கே கூப்பிட்டாங்க, நீங்கள் வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். அது இல்லாமல் நம்மளோட லேபரேட்டரி இருக்குது, NABL accredited laboratory, FSSAI referral lab. So நீங்கள் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் செஞ்ச உடனே லேபில் அனலைஸ் பண்ணி லேபிள் ப்ராப்பராக பண்ணி, ஏன்னா இப்போ FSSAI வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. ப்ராப்பராக லேபிள் பண்ணி பண்ணுறப்போ உங்களுக்கு உங்கள் மதிப்பு கூட்ட பொருளுக்கான விலை நன்றாக கிடைக்கும். நம்ம இந்தியாவில் மட்டுமல்ல, ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக உள்ளது. சிறிய அளவில் வந்து பயிற்சி பெற்றவர்கள் இன்று மிகப்பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் பண்ணி நல்லா லெவலில் இருக்காங்க. நாங்கள் எக்ஸ்போ போடுறப்ப கண்டிப்பாக எல்லாத்துக்கும் சொல்கிறோம், வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். எங்கள் சக்ஸஸ்ஃபுல் என்டர்பிரனர் கிட்டத்தட்ட 150 பேர் இருக்காங்க. அவங்களோட பொருட்களோடு வந்து அங்கே டிஸ்பிளே பண்ணுவாங்க. எங்களுக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷம். ஸோ இங்கேயும் நிறைய பேர் வந்திருக்கீங்க. நீங்கள் வந்து எங்கள் நிறுவனத்திற்கு வந்து அந்த மாதிரி பயிற்சிகள் பெறலாம், கன்சல்டன்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் உதவிக்கரம் நீட்ட தயாராக இருக்கிறோம். எனவே அனைவரும் கண்டிப்பாக எங்கள் நிறுவனத்துக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும். இந்த ஒரு நாள் கருத்தரங்கோடு முடிவடையாமல் இது அனைவருக்கும் பயன்பெற்று பெரிய அளவில் அடுத்த வருடம் 2 நாள் 3 நாட்கள் நடத்தும் அளவிற்கு பெரிய அளவில் வர வேண்டும் என்று வாழ்த்து கூறி வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.
நன்றி சார். இந்த விழாவுக்கு.